சின்ன இங்க பாரு, சரியா பாத்துக்க. ஆத்தி சந்தன கட்டை, வாசம் பச்சனை கட்டை, ஆட்டம் கல்லால சே. இது எப்படி சொன்ன? இப்படித்தானே? சே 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 சே.
சின்ன பொண்ணே, ஐயோ இடுப்பு ஆட்டணும்.
அப்ப பாரு, சே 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 சே.
அப்படி இல்ல சின்ன பொண்ணு, ஐயோ உனக்கு எவ்வளவு மாதிரி சொல்லி கொடுக்கறது.
ஏய், என்னடா பண்றது, எனக்கு வரவே மாட்டேங்குது.
சரி, உனக்கு எப்படி வருதோ அப்படி ஆடு.
ஆமா, ஒழுங்கா ஆடி போட்டாலே 1000 லைக் 2000 லைக் தான் வருது. இதுல எனக்கு வர்ற மாதிரி ஆடி போட்டா ஒருத்தன் கூட பார்க்க மாட்டான். அப்புறம் யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு ஈ ஓட்டிக்கிட்டு தான் கிடக்கணும்.
சின்ன பொண்ணே, இப்பெல்லாம் யூடியூப்ல ட்ரெண்ட் என்ன தெரியுமா? அதுல இருக்கிற மாதிரி செய்யறதை விட நம்ம நம்ம பாட்டுக்கு பைத்தியம் மட்டும் ஏதாவது செஞ்சாதான் நல்லா வியூஸ் வரும். உன் விருப்பத்துக்கு எப்படி ஆடணும்னு வருதோ அந்த மாதிரி ஆடு சின்ன பொண்ணே. சின்ன பொண்ணு, அத்தை வாராவ.
சின்ன, இப்போ இந்த லொகேஷன்ல வீடியோ எடுத்தா எதுவும் நம்மளுக்கு சரியா வராது. வா வா, வேற லொகேஷனை மாத்தலாம்.
ஹாய் அத்தை.
சின்ன, எப்படி இப்படித்தானே இடுப்பாட்டினா? சே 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 சே.
சின்னதரே, சின்னதரே, லே சின்னதரே, என்ன பண்றது, எல்லாம் என் நேரம்.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
கூப்பிடல, கத்தன.
ஏமா ஏன் சத்தம் பண்றீங்க?
உன் பொண்டாட்டி அவ தம்பி என்னடா பண்ணிட்டு இருக்காங்க? இது என்ன குடும்பம் நடத்துற வீடா இல்ல ஆட்டக்காரி இருக்கிற இடமா? அசிங்கமா இருக்கு, எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு. வேணுமா செல்லுல வீடியோ எடுத்து போடுறலாமே, பாக்குறவ எல்லாம் என்னைய கேக்குறாளவ. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்காவ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா?
இம்மா, அவளுக்கு பிடிச்சதே என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கா. என்னம்மா அதனால இப்ப உங்களுக்கு எதுவும் தொந்தரவா இருக்கா?
எனக்கு எதுதான் இந்த வீட்டுல தொந்தரவு இல்ல. இந்த வயசான காலத்துல நான் அப்படியே நிம்மதியா இருக்க பாரு. மாப்பிள.
ஆ என்ன சொல்லுங்க.
சின்னதாயி, என்ன இது? ஏன் சேலை எடுத்து கட்டிருக்க? மைனி, சேலை எல்லாத்தையும் துவைக்க போட்டுட்டேன் மைனி, அதனாலதான் உங்க சேலையை எடுத்து கட்டியிருக்கேன். நல்லா இருக்கு பாத்துக்கங்க. உங்களை விட எனக்கு இந்த சேலை ரொம்ப நல்லா இருக்கு மைனி. மைனி, குடிக்க டீ வைக்கட்டுமா? சாப்பிடறீங்களா எதுவோ? எல்லாம் உன்னாலதான், எல்லாம் உன்னாலதான்டா.
அம்மா விடுமா, ப்ளீஸ்மா விடுமா.
மாப்பிள, நான் கேட்டம்ல பேரன் லவ்லி வாங்கிட்டு வந்தீங்களா? பேரன் லவ்லி போடாம 2 நாளா மூஞ்சி ரொம்ப டல்லா இருக்கு மாப்பிள.
ஆ வாங்கிட்டு வந்திருக்கேன் அத்தை. சின்ன பொண்ணுகிட்ட கொடுத்தனே, அவ உங்ககிட்ட கொடுக்கலையா?
என் மவ கிட்ட கொடுத்துட்டீங்களா? அவ என்கிட்ட கொடுக்கல மாப்பிள. சரி சரி, நானே போய் பார்த்து எடுத்துக்கிறேன் மாப்பிள. அப்புறம் இன்னைக்கு சாயங்காலம் வரையில தலைக்கு அடிக்கிற டை வாங்கிட்டு வரையில தலையெல்லாம் பஞ்சு பஞ்சா இருக்கு மாப்பிள. பார்க்கவே ரொம்ப சிரமமா இருக்கு. உங்க அம்மா வயசுக்கு இருக்கிற மாதிரி இருக்க மாப்பிள. அத வரையில மறக்காம டை வாங்கிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை.
ஐனே, சாப்பாடு செய்யற வந்து சாப்பிடுங்க மைனி. இன்னைக்கு நம்ம வீட்டுல வெங்காயம் பூண்டு தட்டி போட்ட கார குழம்பு வைக்கிறேன். சின்னதாயி, எனக்கு கார குழம்பு பிடிக்காதுன்னு தெரியுமா தெரியாதா? ஐயோ, உங்களுக்கு பிடிக்காதுல்ல, மறந்துட்டேன். எனக்கான கார குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ஒரு நாள் தானே, வேணும்னா கஞ்சி ஊத்தி தாரு, சாப்பிடுறீங்களா? எனக்கு சின்ன பொண்ணுக்கு என் மவனுக்கு 3 பேருக்கு கார குழம்புன்னு அம்பிட்ட உசுறு. மாப்பிள்ள, உங்களுக்கு கார குழம்பு பிடிக்கும்ல? இந்த அத்தை வச்சா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லுவேல. அவனுக்கும் கார குழம்பு சுத்தமா பிடிக்காது. என்ன மாப்பிள்ள பிடிக்காதா?
இல்ல அத்தை, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சின்னதா சரிங்க மாப்பிள்ள. மைனி, எல்லாரும் கார குழம்பு சாப்பிடணும்னு சொன்னதால நீங்க வேணா கஞ்சி ஊத்தி பச்சை மிளகா தொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க. என்ன தாயி, ஏய் என்னடா சின்னதரா இது? என்ன நடக்குது இந்த வீட்ல? ஏண்டா இது யாரோட வீடு? இங்க யார் இருந்து ராஜ்யம் பண்ணணும்? ஆனா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? உன் மாமியை கேக்குறானே, அவளுக்கு பேரலவழி வாங்கி கொடுக்குறியா? ஏண்டா ஆத்தாவுக்கு முட்டி பிடிச்சுக்கிச்சு, எனக்கு மாத்திரை வாங்கிட்டு வாடான்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. அதை வாங்கி அந்த உன்னால கொடுக்க முடிஞ்சதாடா?
ஏம்மா இல்லம்மா, நீங்க அப்ப சொன்னீங்க, அதோட மறந்துட்டேன். அப்புறம் நீங்களும் திரும்ப மாத்திரை வேணும்னு கேட்கவே இல்லை. அதான் சரி சரியா போயிடுச்சுன்னு நானும் வாங்கிட்டு வரல. ஆனா இவைய பாக்குற நேரமெல்லாம் பேரன் லவ்லி தீந்துருச்சு தீந்துருச்சுன்னு சொல்லிட்டே இருந்தாவ. வாங்கிட்டு வந்து கொடுக்கலன்னா என்ன நினைப்பாவம்மா? அதனாலதாம்மா வாங்கிட்டு வந்து தந்தேன்.
என்ன கருமமா செய்யி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஏய் இவங்க ரெண்டு பேரும் எப்படா வீட்டை விட்டு போவாங்க? எப்ப போவாங்க?
ஏமா உனக்கு உடம்புக்கு முடியல ஒத்தாசா இருப்பாங்கன்னு சொல்லி தானே சின்ன பொண்ணுகிட்ட சொல்லி அவிய அம்மாவையும் அவிய தம்பியும் இங்க கொண்டு வந்து வச்சோம். இப்போ திடீர்னு அவியலை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா எங்கம்மா போவாங்க? அது இல்லாம உனக்கு ஆபரேஷனுக்கு பணம் வேணும்னு சொல்லி தானேம்மா அவங்க கிட்ட இருந்த நிலத்தை அடமானம் வச்சு பணம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அடமானம் வச்சவங்களால திருப்ப காசு கொடுக்க முடியல, வீடும் போயிடுச்சு. வாடகை வீட்டுல இருந்த நம்மள சொந்த வீட்டுக்கு குடி வச்சதே அவங்க தான். அவங்கள போய் வெளியே அனுப்புனா எங்கம்மா போவாங்க? எனக்கு நீங்க எப்படியோ சின்ன பொண்ணுக்கு அவங்களும் முக்கியமா. பாவம் அவன் சின்னாவும் படிச்சுட்டே இருக்கான். அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் வர்ற வரைக்கும் அவங்க நம்ம வீட்டுலதாம்மா இருப்பாங்க. உங்களுக்காக தானேம்மா அவங்க இவ்வளவும் பண்ணிருக்காங்க.
ஏதாவது கேட்டா இத ஒண்ணு சொல்லி என்ன அப்படியே உட்கார வச்சிருடா. போ போ, ஏதோ பண்ணு போ. தினந்தோறும் இந்த ஆத்தாளுக்கு பிடிக்காததா சமைச்சு சமைச்சு அவளுங்கெல்லாம் என்னைய வெறும் பத்தி சாப்பிடுறாளுங்க. நான் அடுத்த வீட்டுல வாங்கி தின்னுக்கிட்டு இவ்வளவு பண்ற கூத்தெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிறேன். நான் எங்கேயாச்சும் போறேன். உன் பொண்டாட்டி, உன் மச்சன, உன் மாமியா அவைய மட்டுமே இங்க இருக்கட்டும். அவையலால தானே நான் உசுறு வாழ்டுறேன். இனிமே ஆத்தானே என்னைய தேடி வராத. இனிமே நானும் இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன்.
ஏம்மா என்னம்மா நீ எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேன். ஏம்மா
உங்கள்கிட்ட சுடு தண்ணி கேட்டு வாங்க போனவன என்ன ஆளை காணுமே. என்னத்த செய்கிறது? நாயை வேண்டதுக்கு நம்மளே எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கலாம். ஏண்டி ராணி, உங்ககிட்ட சுடுதண்ணி கேட்டது ஒரு குத்தமாட்டி. சுடுதண்ணி காய வச்சு கொடுக்கறதுக்கா உனக்கு இவ்வளவு நேரம்? சுடுதண்ணியா? எதுக்கு சுடுதண்ணி? நல்ல கதையா இருக்கு போ. எதுக்கு அவளை இட்டி காலையிலேருந்து மேமூச்சு கீமூச்சு வாங்கிக்கிட்டு கிடக்கு. உடம்பு சுத்தமா ஒன்னுத்துக்கு முடியலடி. இரும்ப 5 நிமிஷம் விடாம வரட்ட இருமலா வந்துகிட்டு கிடக்கு. இந்த மனுஷனை அடுப்பு பத்த வச்சு சுடுதண்ணி சத்தை போட்டு கொடுனா அடுப்பு எரியலங்கிறாரு. அதான் உன் வீட்டுக்கு அனுப்பி தண்ணி வாங்கிட்டு வர சொன்னேன். ஏக்கா அங்க அவரு வரலையேக்கா?
ஏம்மா
என்னத்துக்குடா இப்ப அம்மா அம்மான்னு பின்னாடியே வார? என்ன வேணும் உனக்கு?
என்னம்மா நீ சொல்றதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறம்மா. அம்மா நீ இந்த மாதிரி கோச்சிக்கிட்டு வந்துட்டா நான் எப்படிம்மா நிம்மதியா வேலைக்கு போய் வேலை பார்க்க முடியும்? சொல்லுமா, வாமா வீட்டுக்கு.
என்னடி என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் அம்மா கிட்ட நான் சரியா பேச மாட்டேங்கிறேனா, அதனால போய் நான் வேலைக்கு போயில கோச்சிக்கிட்டு இங்க வந்துருச்சு. அதான் என் அம்மா வந்து என்னைய வேலைக்கு அனுப்பி வச்சாதான் நான் நிம்மதியா வேலைக்கு போவேன். இம்மா என்னம்மா நீ என்ன இங்க பாருமா, நம்ம நம்பி இருக்கிறவள நம்ம தானே பாத்துக்கணும். சின்னதுல இருந்து எனக்கு நீ தானே சொல்லி வளர்த்துருக்க. ஒருத்தவன் நம்மளை நம்பிட்டாங்கன்னா அவளை கைவிடக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்மள நம்பி இருக்கிறவங்களுக்கு நாம தான் உதவி பண்ணணும்னு நீ தானே சொல்லியிருக்க. அவங்கள இந்த வீட்டுல கொடுத்தன வைக்கலாம்னு சொன்னதே நீ தானமா. நான் அப்பவுமே உங்ககிட்ட வேணாம்னு தானே சொன்னேன். ஆனா இப்போ கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்னு சொன்னா என்னமா அர்த்தம்?
எல்லாம் செய்ய சொன்னது நான் தான்டா. ஆனா வர வர அவங்க பண்றது எதுவுமே இந்த ஆத்தாளுக்கு பிடிக்கலடா.
சரிம்மா, இனி உனக்கு பிடிக்காத மாதிரி அவைய நடந்துக்க மாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பு.
சரிடா, உன் அத்தைக்கு என்னமோ உடம்பு முடியலையா, நான் என்னன்ட்டு பார்த்துக்கிட்டு இங்கேயே இருக்கேன், நீ வேலை கிளம்பி போ.
என்னதாச்சி, என்ன மேலுக்கு முடியல? ஆஸ்பத்திரிக்கு போனா வரையில?
வேணாயா வேணா சின்னத்தர, நீ உனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, கிளம்பி போ. ராணி, நீ பெத்தம்மாவும் உன் மேல எம்புட்டு பாசமா இருக்க. ஆனா நானும் கோயில் கோயிலா ஏறி இறங்கி வர வாங்கி தவ வாங்கி ஒருத்தவனை பெத்து அவனை இப்படி பறி கொடுத்துட்டு உக்காந்துருக்கனே.
இத நான் வேணா மாமாவுக்கு ஒரு பொண்ணுன்னு போட்டு வர சொல்லட்டுமா?
வேணாயா சின்னத்தர, வேணாம். அந்த பையன் என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது. அவன் என் மூஞ்சில முழிச்சானா அன்னைக்கே நான் செத்துருவேன்.
என்னத்த நீங்க பழச இன்னும் மனசுல வச்சுக்கிட்டு இப்படியே இருந்தா என்ன ஆவறது? ஏத்த இருக்கிறது ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில எதுக்கு இந்த கோவதாவெல்லாம்? அடுத்த ஜென்மத்துல நீங்களும் மாமாவும் பிள்ளையா அம்மாவை பறக்க போறீங்களா என்ன? ஏத்த எதுக்குத்த அப்படி வீண் புடிவாதம் பிடிச்சுக்கிட்டு நிக்கிறிய?
இப்படி வரும் மாவா என் வயித்துல வந்து இனி எந்த ஜென்மத்திலையும் பிறக்க கூடாது. பெத்தவளும் பிறந்தவளும் இருக்காளா செத்துட்டாளான்னு கூட பார்க்காத பையன் எதுக்கு எங்களுக்கு? என்னதுர நீ கிளம்பு, தேவையில்லாத பேசி மேல மேல அவளுக்கு சரமத்தை உண்டாக்காத, கிளம்பு. இந்தா அந்த மனுஷன் எங்க போயிருக்காருன்னு தெரியல, இரு நான் போய் சுடு தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன். சின்ன பொண்ணுக்கு அம்மா சோறும் இந்த கார குழம்பு வச்சிருக்கா, கொஞ்சோண்டு போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிட்றியா? குழம்பெல்லாம் எதுவும் வேணாம், இந்த ஒரு கரண்டி சோறு போட்டு அம்மா கஞ்சா குடிச்சா போதும். சரி சரி, சின்ன பொண்ணுக்கு அம்மா பொட்டுக்கடலை துவைய அரைச்சா நல்லா இருக்கும். வாய்க்கு தோண இன்னும் ஒரு 2 வாய் கஞ்சி குடிக்கலாம். அவளை அரைச்சி கொண்டு வர சொல்றேன். நான் போய் அவளை வர சொல்றேன், கூட மாட எதுவும் ஒத்தாசை பண்ணுவான். என்ன சின்னதர சொல்ற மாதிரி நான் வேண்டாம் வான ராணி, எதுவும் என்கிட்ட பேச வேணாம், எதுவும் சொல்ல வேண்டாம். உன் மருமகாரி எங்க இருக்கா? என் மவளுக்கு ஒரு போன் போட சொல்ல. ஆமா மவா மவா மவான்னுகிட்டு நில்லு. ஒரு வருஷமா நீயும் காசு நோய் வந்து மேலுக்கு முடியாத வாரத்துக்கு 4 முறை ஆஸ்பத்திரிக்கு போற. ஒரு நாளாச்சும் வந்து எட்டி பாக்குறாளா அவ? சொல்லு, எட்டி பாக்குறாளா இல்ல செலவுக்கு எதுவும் பணம் வேணும்னா தான் குடுக்குறாளா? இங்க இருக்கிற எல்லாத்தையும் வித்து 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 அவகிட்ட கொடுத்து கரை சத்தியாச்சு. இன்னைக்கு உனக்கு ஒண்ணுன்னா போய் பாக்குறது கூட கையில ஒத்தருவா இல்ல. என்ன ராணி பண்றது, பெத்துட்டோம். தென்னைய வச்சா இளநீர், புள்ளைய பத்தா கண்ணீர், அது உனக்கு தான் சரியா இருக்கு. சரி இப்படி சத்த படுத்து உறங்கு, நான் வாரேன் இரு. சின்னதாயே, ஏ சின்னதாயே. இது சத்யா, இந்த சாப்பாடை கொண்டு ஆச்சி வீட்டுல கொடுத்துருவா எம்டி. ஆச்சி வீட்டுக்கு போகணுமா? எம்மா நீ என்னையும் சொல்லி கூப்பிட்ட, கடைக்கு போயிட்டு வானதானே சொன்ன, இப்ப ஆச்சி வீட்டுக்கு போங்கிற. கிழவி வீட்டுக்கெல்லாம் யார் போவா? நானா போக மாட்டேன். அதை பார்த்தாலே ச்சே எப்படி பேசுது, ஆளையும் மூஞ்சியும். ஏய் என்னடி வயசுல பெரியவள கிழவி அது இதுன்னு பேசிக்கிட்டே இந்த பிச்சை எடுத்து பாத்துக்க. இடி ஆச்சிக்கு மேலுக்கு முடியாம கிடக்காங்கடி, பாவம்டி கொஞ்சம் கொடுத்துருவாட்டி. எம்மா என்னம்மா நீ முன்னாடியே இது மாதிரி தான் கொண்டு கொடுக்க சொன்ன, இந்த கிழவி என்ன பேச்சு பேசுனுச்சு, மறுபடியும் ஏம்மா போ சொல்ற? இடி போட்டி, அவியல்ட்டெல்லாம் ஒன்றும் கையில கொடுக்க வேண்டாம். இந்தா கொண்டு அப்படியே அவ வீட்டு வாசல்ல வச்சுட்டு வந்துரு. வீட்டு வாசல்ல தானே வைக்கணும், வீட்டு வாசல்னா வாசலே வைப்ப. உள்ள எடுத்துட்டு போய் ஆச்சி இருந்தாங்கன்னா சாப்பாடு இருக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 1000 ரூபாய் காசு தரேன், அதை கொண்டு அதில் கீழே வச்சுட்டு வேற ஏதாவது வேணும்னா அப்பா சொல்லி விட சொன்னாருன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு விட விடன்னு வந்துரு. எது பேசினாலும் நீ எதுவுமே பேசாத, இதுக்கு நீயே போக வேண்டியதானே. அம்மா அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல. இது போட்டி ஆச்சி பாவம்டி. அம்மா போம்மா, ஏம்மா பிள்ளையெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம்மா, நான் போறேம்மா விளையாட. போம்மா, நான் போக மாட்டேம்மா. நீ போயிட்டு வந்தா ஆட்டுக்கறி குழம்பு வச்சிருக்க அம்மா, உனக்கு சாப்பிட்டு தருவேன். ஏம்மா எனக்கு எதுவும் வேணாம்மா, அந்த வீட்டுக்கெல்லாம் எனக்கு போக பிடிக்கலம்மா, அப்பாவுக்கு தெரிஞ்ச திட்டுவாருமா. இடி இப்ப அப்பாவுக்கு தெரிஞ்சு தாண்டி கொடுக்குறேன், தெரியாம இல்லட்டி. ஏம்மா ப்ளீஸ்மா, எனக்கு அந்த வீட்டுக்கு போகவே பிடிக்கலம்மா. ஏன் தான் அப்படி இருக்க? அவிய உங்ககிட்ட எவ்வளவு சண்டை போடுறாவ, நீ எதுக்கு அந்த வீட்டுக்கு போக சொல்ற? நீ இப்ப போக முடியுமா முடியாதா? என்னால போக முடியாது.
ஏமா உன் அம்மையால பொறுமையா பேசவே முடியாதா என்ன? பிறக்கிறப்பவே மயக்க முழுங்கிட்டு பிறந்துட்டாப்ல இருக்கு.
சத்தமா பேசுறதாட்டி தான் எங்க அப்பா எனக்கு பேச்சுன்னு பேர் வச்சிருக்காரு.
யாத்தே, ஆளுங்க பக்கத்துல தானடி இருக்காங்க, எதுக்கு 5 ஊர் தள்ளி இருக்கிற மாதிரி கத்துற?
அப்பா வந்துட்டாருல, அப்பாட்ட கொடுத்து அனுப்புங்க, விளையாட போறேன். ஏய் ஏன் நில்லுடி. பாத்தியா கொழுப்படுத்த மாடு.
என்னது இது கையில?
சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன், உங்க அம்மா கிட்ட கொண்டு கொடுக்க ஆள் இல்ல. அம்மாவா அப்படியே உனைய மாதிரி இருக்கா. இந்த வீட்டு படியே மிதிக்க மாட்டாலாமே.
ஏமாவா என்னைய மாதிரி தான் இருப்பா, அப்புறம் என்ன உன்னைய மாதிரி சூடு சொன்ன இல்லாமல இருப்பா?
அம்மா வாயை மூடுங்க, முடியாம கிடக்குறது எங்க அம்மா தானே.
உனக்கு கொடுக்க விருப்பம் இருந்தா நீ கொண்டு கொடு, யாரையும் தொந்தரவு பண்ணிட்டு நிக்காது, சரியா?
இப்ப என்ன, நான் போனா என் மாமியா எதுக்கு வந்தேன்னு கேட்பாங்க. இந்த நானே போய் கொடுத்துட்டு வரேன், என்னத்தான் இன்னைக்கு நடக்குதுன்னு பாக்குறேனே.
போ போ, அங்க போயிட்டு வந்து அவிய அது பேசினாவா இது பேசினாவா அப்படினாவா இப்படி பண்ணாவான்னு என்கிட்ட எதுவும் காதுல வந்துச்சு அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க. போறதுக்கு முன்னாடி எனக்கு சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு போட்டி.
பனிமலர் உள்ளாரதான் உட்காந்துருக்கு, அவளை போட்டு தர சொல்லு.
அவளை எப்ப பாரு தொந்தரவு பண்றதுதான் உனக்கு வேலை. அவ கொஞ்ச நேரம் நிம்மதியா படிக்க முடியுதா பாரு இந்த வீட்டுல.
ஐயோ உங்க குழந்தைய படிச்சு அப்படியே கோடி கோடியா தான் சம்பாரிச்சு கொடுக்க போறாங்க. மாமா வராரு.
பேச்சியை பார்க்க நம்ம போலாம்னா பேச்சியே வழியில வாரா. மனுஷால வெளியில எங்கேயும் நிம்மதியா வர முடியுதா பாரு. வெளியில எதுவும் வேலையா போகும்போதுதான் ஆகாதவ மூஞ்ச பாத்துக்கிட்டு.
என்னக்கா கிழவன் எந்த ஜென்மத்திலையும் திருந்த மாட்டோம்ல இருக்கு. விடுட்டி. என்ன இந்த பக்கம்? இந்தா அந்த கிழவிக்கு மேலுக்கு முடியலன்னு சொன்னாவ, அதான் ஒரு வாய் சோறு கொண்டு வந்தேன். அதான் வழியிலேயே இவர் இந்த மாதிரி பேசிட்டு போறாரு. ஏக்கா எம்மா பட்டாலும் உனக்கு சூடு சொரணே இருக்காதா? எதுக்கு அவியலுக்காக செஞ்சுக்கிட்டே இருக்க? இந்த கிழவனாலையும் கெட்டுவியாலையும் உனக்கு என்ன ஒரு ரூபா புண்ணியம்? ஆமா, காசு பணத்தை எது பார்த்தா வாடுறாங்க. என் புருஷனுக்கு ஆளா துணையா இருக்கிறது அவிய அப்பனும் ஆத்தாலும் தானே, வேற யார் இருக்கா? நீ நினைக்கிற அவிய நினைக்கிறாளா? பெத்த மவனையே வேணாம்னு தள்ளி வச்சுட்டு ஊருக்குள்ள என்னமோ மெப்பா தெரிஞ்சிடறாளுவ. மாமியாலையும் மாமனாரையும் பார்த்து தான் ஊரே கெட்டு குட்டுச்சரா போகுது. விட்டுட்டு அதுக்கு நான் என்ன செய்யறது? இப்ப என்ன சோறு கொண்டு கொடுக்கத்தான் போறியா, இல்ல வீட்டுக்கு எதுவும் கிளம்ப போறியா? இப்படி தூரம் வந்துட்டேன், என்னதான் நடக்குதுன்னு போய் பாக்குறேன். சரி வா, கூட நானும் வாரேன். அக்கா வாக்கா உள்ள உள்ள வா. ஆ வீட்டுக்கு வர்றதுக்கு ஏன் இவ்வளோ யோசனை? யாரு யாரு? என்ன மங்கள மாமி மேலுக்கு முடியலையா? ஆமாண்டி மேலுக்கு தான் முடியல. யார் இது வெளியே நிக்கிறது? எல்லாம் உனக்கு தெரிஞ்சவதா? யாரா இருந்தாலும் உள்ள வர சொல்லு, ஏன் வாசல்ல நின்னுகிட்டு? அதான் மாமியில சொல்லிட்டாவல்ல உள்ள வாயேன். என்னடி இது? எவ எங்க வரணும்னு ஒரு தர தரல. ஏய் வெளியே பச்சலடி அவள, வெளியே பச்சல. நான் வீட்டுல இவளுக்கு என்ன வேலை? <laughs> வெளியே போடி, போடி வெளியே. நான் வெளியே போயிடுறேன். உங்களுக்கு சாப்பாடும் அளவு கொஞ்சம் பணமும் இந்த அங்க வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க. எப்ப எது வேணும்னாலும் சொல்லுங்க. கடிச்சிடுறப்ப நாய எவ எவளுக்கு சோறு கொடுக்கறது? ஏண்டி நான் என்ன அவ்வளவு சங்க கட்டா கிடக்குறேன்? நீ கொடுத்து நான் வாங்கி திங்க நான் என்ன அவ்வளவு சங்க கட்ட விளாட்டி? மாமி இப்ப யாரை எவரவ செஞ்சுட்டாக உன் மருமவ தானே? எவ எவளுக்கு மருமவ? ஏட்டி என் மவனை எங்க கிட்ட இருந்து பிரிச்சவ எனக்கு மருமவளா? இவ எனக்கு மருமவளும் கிடையாது, நான் இவளுக்கு மாமியாலும் கிடையாது. மரியாதையா இந்த சிரிக்கிய வெளியே போய் சொல்றியா? இல்ல நானே இவ மானத்தை வாங்கி வெளியே அனுப்பவா? என் வீட்டு வாசப்படியை மிதிக்க உனக்கு கூசல? உனக்கு சூடு சொரணை இருந்தா தானே டி, நீதான் ஒரு வெக்கம் கட்டு சிரிக்கியாச்சே. இக்கா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேன் தாண்டி. பரவாயில்ல விடு. என்ன நீ எல்லாத்துக்கும் காரணம் நீதானே? எனக்கு முடியலன்னு அந்த சிறுக்கிக்கு எப்படி தெரியும்? உறவு கொண்டாட வாராள உறவு. இவ உறவே வேணாம தான் அத்தை விட்டுக்கிட்டு இருக்கிறோம். என் மவளுக்கு இல்லாத உறவு எனக்கு என்னடி? மரியாதையா இருந்துக்க சொல்ல அந்த சிரிக்கிய. இல்ல ஊரு சிரிச்சுவிடும். பொண்டாட்டியை அனுப்பி விட்டுட்டு அவன் என்ன வீட்டுல வேலை பாக்குறானா? பொண்டாட்டி முந்தானே பிடிச்சுக்கிட்டு போன வெக்கங்கட்ட பையன் அவன். என்னவோ பண்ணு போ. நீயும் உன் புருஷனை சேர்த்தாலும் தூக்கி போட ஆள் இல்லாததான் நிக்க போறிய. அது எங்களுக்கு தெரியும். போட்டி.